இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
கடந்த 20ஆம் தேதியன்று சென்னை மந்தவெளி ரயில் நிலையம் அருகே பைக்கில் சென்ற இளைஞரை 6 பேர் கொண்ட கும்பல் வழிமறித்து ஓட ஓட அரிவாளால் வெட்டிய சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனையடுத்து தகவல் அறிந்து அபிராமபுரம் போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று உயிருக்கு போராடிக் கொண்டிருந்த இளைஞரை மீட்டு ராயப்பேட்டை அரசு மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அனுப்பி வைத்தனர். பின்னர் அவர் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து போலீசார் விசாரணை மேற்கொண்ட போது இறந்தவர் சென்னை மயிலாப்பூர் விசாலாட்சி தோட்டம் பகுதியைச் சேர்ந்த 24 வயது மௌலி என்பதும், சி கேட்டகிரி ரவுடியான இவர் மீது அபிராமபுரம் காவல் நிலையத்தில் குற்ற வழக்குகள் நிலுவையில் இருப்பதும் தெரியவந்தது. உயிரிழந்த ரவுடி மௌலிக்கும் அதே பகுதியைச் சேர்ந்த ரவுடி விஜயகுமார் என்பவருக்கும் ஏற்கனவே முன் விரோதம் இருந்தது போலீசாருக்கு தெரியவந்தது. ரவுடி விஜயகுமார் தலைமறைவான நிலையில் இந்த சம்பவம் தொடர்பாக விஜயகுமாரின் கூட்டாளிகளான கௌதம் மற்றும் நிரஞ்சன் ஆகிய இருவரை போலீசார் கைது செய்து விசாரணை மேற்கொண்டனர். அப்போது பல திடுக்கிடும் தகவல்கள் வெளியானது. 21 வயதான விஜயகுமார் மீது 2 கொலை முயற்சி வழக்குகள் உட்பட 10க்கும் மேற்பட்ட குற்ற வழக்குகள் நிலுவையில் இருப்பதும், அதே பகுதியில் சி கேட்டகிரி நட்சத்திர பதிவேடு குற்றவாளியாக விஜயகுமார் வலம் வந்ததும் தெரியவந்தது. ரவுடி விஜயகுமார் ரஸ்லிங் போட்டியில் பிக்ஷோவின் தீவிர ரசிகர் என்பதால் அப்பகுதியினர் அவரை பிக்ஷோ என்கிற பெயரோடே அழைத்து வந்தனர். விஜயகுமாரின் அக்காவான கருத்தம்மா என்பவருக்கு ஏற்கனவே திருமணமான நிலையில் ரவுடி மௌலியும் கருத்தம்மாவும் இன்ஸ்டாகிராமில் பழகி வந்துள்ளனர். பின்னர் நாளடைவில் மௌலி அந்த பெண்ணோடு நெருங்கி பழகி வந்தது விஜயகுமாருக்கு தெரிய வந்தது. மேலும் ரவுடி மௌலி அதே பகுதியில் தன்னை கெத்தாக காட்டிக்கொண்டு விஜயகுமாரின் கும்பலை மிரட்டியதாகவும் சொல்லப்படுகிறது. இதனால் மௌலி மீது ஆத்திரத்தில் இருந்த விஜயகுமார் மௌலியை தீர்த்து கட்ட சரியான நேரத்திற்காக காத்திருந்துள்ளார். இந்நிலையில் கடந்த 20ஆம் தேதியன்று ரவுடி மௌலி உடல்நிலை சரியில்லாத தனது தாயை பார்க்க பைக்கில் நண்பரோடு மந்தவெளி பகுதியில் சென்றபோது தகவல் அறிந்த விஜயகுமாரும் அவரது கூட்டாளிகளும் மௌலியை வழிமறித்து ஓட ஓட அரிவாளால் வெட்டி கொலை செய்தது விசாரணையில் தெரியவந்தது.
அவன் தங்கச்சி வீட்டுக்கு வர சொல்ல 10:30 மணிக்கு கிளம்பி வந்திருக்கான். அந்த 10:30 மணிக்கு பின்னாலேயே வந்து வெட்டியிருக்கானுங்க. எதனால் வெட்டினானுங்க? இவனும் யார்கிட்டையும் சண்டைக்கெல்லாம் போகல. அவனுங்க எதனால் வெட்டினானுங்க, யார் மோட்டிவேஷன் பண்ணாங்கன்னு தெரியல. இப்போ எஃப்ஐஆரில் வந்து கம்ப்ளைண்ட்டில் வந்து பேர் வந்து வேறு மாதிரி கொடுத்துருக்குறாங்க. பிச்சோ வந்து அவனோட பட்ட பேர், அவனோட பேர் வந்து விஜயகுமார். 3 பேர் பேரும் பட்ட பேர் தான் போட்டிருக்காங்களே கண்டி பேர் மென்ஷன் பண்ணல.
சரி, இப்ப காலையில எதுக்குமா இங்க வந்தாரு?
போலீஸ்
இவ்வளவு நாள் வராம இருந்தவரு இன்னைக்கு எதுக்கு இந்த பகுதிக்கு வராரு?
தினமும் வருவார்.
ஆ.
எங்கள் பொண்ணு வீட்டுக்கு, எங்கள் பொண்ணு அங்கே வருவான். ஆனால் கொஞ்ச நேரம் இருந்துட்டு வீட்டுக்கு வந்துடுவான். இன்னைக்கு போகிற நேரத்துக்கு அந்த மாரி ஃபாலோ பண்ணின்னு போயிட்டு இப்போ வெட்டியிருக்கானுங்க. மெயின் ரோட்லேயே, ஏரியா உள்ள கூட போகல அவன், மெயின் ரோட்லேயே வெட்டிட்டானுங்க. மெயின் ரோட்டில்
ம். அந்த பசங்க எந்த ஏரியான்னு தெரியுங்களா?
அதே ஏரியா பசங்க தான்.
அவன் எப்பவுமே இங்க இந்த ஏரியாவுக்கு வருவாதான், வந்துன்னு போயின்னு தான் இருப்பான். வந்துன்னு போயின்னு பசங்க கூட பேசிக்கின்னு இந்த மாதிரி தான் இருப்பான். அன்னைக்கு நாங்கள் சொன்னதுலேருந்து லாஸ்ட்டாக நடந்த தப்புலேருந்து எதுவுமே பண்ணல. நாங்கள் எல்லாருமே அழுதோம். இதுக்கப்புறம் இதோட விட்டுரு, இந்த எந்த ஆனாலும் விட்டுரு, போகக்கூடாது.
2 வருஷம் ஆயிடுச்சு. அவன் எதுவுமே போக மாட்டான், சண்டைக்கெல்லாம் போக மாட்டான்.
அவன் பண்ணி 2 வருஷம் ஆச்சு. கூண்டாஸ்லேருந்து வந்து கூட 2 வருஷம் ஆச்சு. எந்த பிரச்சனைக்குமே போகல, எதுவுமே பண்ணல. தேவையில்லாத இப்போ அவனை வந்து 3 நாளாக சுத்து போட்டு அவனை இது பண்ணி கண்ட துண்டமாக வெட்டி,
இவனுங்க தான் போன வாட்டியும் தலையில வெட்டினானுங்க. ஏன் வெட்டினானுங்கன்னு எங்களுக்கு தெரியல. நாங்க கம்ப்ளைண்ட் கொடுத்தோம். கம்ப்ளைண்ட் கொடுத்த என் பையனே குண்டாஸ் போட்டானுங்க. போட்டாங்க.
ஆனா பண்ணவங்க வெளியே இருக்கிறாங்க.
பண்ணவங்க சரி, இப்போ குண்டாஸ் போட்டாங்க. அதுல இருந்து நாங்க ஊரை விட்டு வேண்டான்னு காலி பண்ணி நாங்க போயிட்டோம். திரும்பவும் அதே பசங்களே வந்து வெட்டுறானுங்க.
என்ன பிரச்சனை காரணம்? என்ன பிரச்சனை? இதுக்கு முன்னாடி என்ன பகன்னு எதனா தெரியுமா இவங்களுக்குள்ள?
அவங்க முன்பகன்னு இல்லை, அவங்க ரவுடிங்க. அவங்க தான் இந்த ஊர்ல தாதா மாதிரி இருக்கணும்ன்றானுங்க.
ஓகே.
என் பையன் கொஞ்சம் கேட்பான், பசங்களெல்லாம் கேட்பான்.
ம்.
அந்த மாதிரி கேட்கக்கூடாதுன்னு அவனை சேர்ந்து பண்ணிட்டானுங்க. இந்த மாதிரி பண்ணிட்டானுங்க.
காவல்துறையால் முக்கிய குற்றவாளியாக தேடப்பட்டு வந்த ரவுடி விஜயகுமார் அடையாறு இந்திரா நகர் பறக்கும் ரயில் நிலையம் அருகே பதுங்கியிருப்பதாக போலீசாருக்கு தகவல் கிடைத்தது. உடனே காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் தலைமையிலான தனிப்படை போலீசார் அங்கு சென்றனர். போலீசாரை பார்த்ததும் விஜயகுமார் தப்பி ஓட முயற்சித்த போது காவலர் தமிழரசன் அவரை விரட்டிச் சென்று பிடிக்க முயன்றதாகவும் அப்போது விஜயகுமார் வைத்திருந்த கத்தியால் காவலர் தமிழரசனை வெட்டியதாகவும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து காவல் ஆய்வாளர் அம்பேத்கர் தற்காப்பிற்காக ரவுடி விஜயகுமாரை காலில் துப்பாக்கியால் சுட்டு பிடித்ததாக போலீசார் தரப்பில் கூறப்படுகிறது. காயமடைந்த ரவுடி விஜயகுமாரும் காவலர் தமிழரசனும் சிகிச்சைக்காக ராயப்பேட்டை அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டனர். இதில் ரவுடி விஜயகுமார் மேல் சிகிச்சைக்காக தற்போது ஸ்டான்லி அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் இவ்வழக்கில் தலைமறைவாக இருக்கும் விஜயகுமாரின் மற்ற கூட்டாளிகளையும் அபிராமபுரம் போலீசார் தீவிரமாக தேடி வருகின்றனர். பாலிமர் செய்திகளுக்காக சென்னை செய்தியாளர் கதிரவன்.
இயற்கையான டேட்ஸ், பாதாம், பிஸ்தா, கேஷு அண்ட் ஹனி கொண்டு தயாரிக்கப்பட்ட Lion Date Nut Bites.
Lion Date Nut Bites.
Play Store மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.